அண்ணன் தண்ணி இல்லாமலே எண்ணி
இல்லாமலே ஏ ஏங்குற அண்ணடா
அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்சு இல்லாமல அண்ணன் தண்ணி உண்ணாமலே எண்ணி எங்குறேன்.
ஆசை வச்சு இல்லாமலே. ஆஹா,
ஓ மிசையில சிக்குதைய என் வயசு, ஓ ஆசையில சொக்குதைய என் மனசு, ஓ காதுக்குள்ள காதல் சொல்லும் கண்ணா என் கொலுசு.
அண்ணக்கிளி வண்ண கிளி அத்தபத்த செல்ல கிளி
கூட்டுக்குள்ள இடம் இருக்கா
வசதி எப்படி?
ஏன் முன்னழகு மூச்சு வாங்க வைக்கிதையா, ஏன் பின்னழகு பித்தங்கொள்ள வைக்கிதையா, நீ எந்த ஊரில் வாங்கி வந்த இந்த சொக்கு பொடி? அண்ணாமல்
அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்ச உண்ணாமலை.
அண்ணன் தண்ணி உண்ணாமழு எண்ணி ஏங்குறேன்.
உன் தலையெழுத்து டொப்பு டொப்புன்னு அடிச்சுக்கிட்டே தெரியும்.
நேசமுள்ள மாமி கொஞ்சம் நெருங்கி வரட்டுமே, ஓ நெத்தியில விழுந்த முடி நெஞ்சில் விழட்டுமே, ஈரத்தல துவட்டம் துளி என் மேல் சிந்தட்டுமே, ஏ இடுப்ப சுத்தி கட்டு சேல உன்னை கட்டட்டுமே.
ஏ
அழகான வீரனே அசராத சூரனே, கருப்பான மன்னனே கரிகால கண்ணனே, நாடகம் தொடங்கினால் நீ எந்த தொண்டனே.
அன்ன கிளி வண்ண கிளி ஆசை வச்ச சொர்ண கிளி தோப்புக்குள்ள இடம் இருக்கு வசதி எப்படி?
என் முன்னழகு மூச்சு வாங்க வைக்குதையா, பின்ன
ஆத்தடி எத்த தண்டி பின்னழகு அத்த முன்ன வைக்குதடி
நீ எந்த ஊரில் வாங்கி வந்த?
இந்த சொக்கு பொடி.
நேத்தெல்லாம் எப்படி இருந்துச்சு? நேத்தும் பாக்குறேன், இன்னைக்கு பாக்குறேன்.
கண்ணை மணி
லேசா
சாமி வந்திருக்கு.
திண்ணூற போட வேண்டியதானே?
இது அடங்காத சாமி.
என்ன சொன்னீங்க?
இந்த சாமிக்கு கிளியான் சுட்டி வேணுமா? வாங்க சாமி. மணிமேகலை பாத்திரத்தை பார்த்தே ஆவேன்னாரு.
ஆத்தடி தண்டி.
சாமிக்கு சாமாந்தே தண்டி.
அடியால் வணங்குகிறேன் சுவாமி.
நாங்க இருக்கிற இடத்துக்கு வந்தீங்கன்னா அடிச்சு போய் ஒன்றும்.
எங்க காட்டுவாசி முறைப்படி தாங்களுக்கு வரவேற்பு.
ஆம் சுவாமி.
இதுக்கு முன்னாடி எங்க இடத்துக்கு எந்த சாமியும் வந்ததில்லை.
ஆமா
அப்படி வந்தாலும் நாங்க திரும்ப வீட்டுக்கு விட்டதும் இல்லை.
கோயிந்து.
அதனால சிறு பிள்ளைகள் ஏதாவது தவறு செய்தா பெரியார் பொறுத்து அருள வேண்டும். ஒன்னும் பேச விட மாட்டேங்கிறார். ஹரிரா ஆராரோ ஆரிரரோ. இழுக்குது ஒரு வாக்கில். அங்க பாரு,
விடுமா, அவருக்கும் ஒரு ஆசைதான். கவட்டை மூடி உக்காந்துட்டு வர
கண்ணை திறக்கணும்,
கையிலேயே ஒதுக்குறாரு பாரு.
கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி. இது வானம் பாக்குற பூமி, வந்து சேர்த்து அணைச்சிக்க சாமி.
வேணாண்டி ஆம்பளை பாவம் தாங்காது உன்னோட சுயனம்.
கூட்ட மாதிரி இருக்கு.
உங்களுக்கு தெரியாது சாமி, நம்ம எப்பவுமே ஒரு செட்டு தான்.
அது இல்ல, அது சீரிய பழக்கம் காட்ட கிட்ட தண்டி
பாக்குறவங்க கண்ணுக்கு இது பளிச்சுன்னு தெரியணும்,
அதுதான் தெரியுதா?
அதனாலதான் அதுலயே போட்டிருக்கேன்.
அவன் அட்வான்ஸ் கொடுத்த தருமலிங்கத்தை சொல்லணும்.
ஏன்?
உனக்கு தானே அட்வான்ஸ் கொடுத்து சொல்லி கூட்டி வர சொன்னான். நீ வரக்கு முன்னால அது வருது முன்னால.
ஆமா சாமி,
பொள்ளாச்சி இளநீ சாமி.
நீங்க தப்பா நினைச்சுக்கிட்டீங்க.
எப்படி?
அட்வான்ஸ் எனக்கு தான் கொடுத்தாங்க.
சரி,
200 ரூபா எனக்கு இல்லை, இதுக்கு தான் 200 ரூபா. இது இல்லைன்னா அட்வான்ஸ் கொடுத்துருக்கவே மாட்டாங்க.
வச்சுக்காரு, பத்திரமா வச்சுக்க. வேணாம் வேணாம், அதுக்கே 250 பாக்குறேன்.
அதனாலதான் உங்களுக்கு 2 பந்து ஒரு பொந்து வச்சிருக்கேன், வேணுமா?
அது
சாமி, இங்க சாமி,
அது இல்ல இல்ல அவ
ரொம்ப நாளா உபயோகத்துல இல்லாம கிடக்கு சாமி. இவனும் பாக்குறியான், கும்பிடு போட்டு அங்கனே படுத்துக்கிறான்.
நான் வைய வேண்டு பயப்படாதீங்க, உங்களுக்கு நான் ஓசிதேன்.
டேய் சரி, இதுக்கு நான் விளக்கம் சொல்லணும்னு நினைச்சேன். இவங்க அதை சொல்ல விட மாட்டாங்க. சொல்லணும். ஏன்னா அந்த அம்மா
ரொம்ப ஏப்ப இந்த பந்துக்கும் பொந்துக்குமா விளக்கம் கேக்குறீங்க? ரொம்ப ரொம்ப பேர் பொந்துக்கு ஏங்கி கிடப்பாங்களாடா.
வந்து கீ மேப் வந்து மூடு, அதுக்கு விளக்கம். ஏன்னா
மேலையுமா இருக்கு.
இல்ல இல்ல உனக்கு தெரியாது பாரு. இப்ப பொந்து, அதாவது ரெண்டு பந்து ஒரு பொந்துன்னா அதுக்கு வேற ஒன்றும் கிடையாது. அந்த அம்மா ரொம்ப இலைமறை காய்மறையா நாரதசாமிக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்ட்டு ஒரு கேள்வி மாதிரி வச்சுட்டாங்க. ஏன்னா இந்த உலகத்தை விட்டு நம்ம என்றாவது பிறக்கிற உயிர் எடுக்கிறது போய்த்தாகணும்.
ஆமா.
ஒரு வயசான தாத்தா கிழவன் ரொம்ப பேரம்பத்தி நடத்து பல பேரம்பத்திலாம் உண்டு. இறக்கும் தருவாய் உயிருக்கு தொண்டை கிணச்சி போய் இழுத்துக்கிட்டு இருக்கு.
ம்,
அப்படி இழுத்துக்கிட்டு இருக்கும்போது பேத்தி இவங்க தாத்தானே, ஆமா அதைத்தான் பார்க்கணும், அப்புறம் வேற எதை பார்ப்பாங்க.
அத பார்க்கணும்.
இந்த பேத்தி நல்லா வெளிநாட்டை படிச்சு ஆளு சிலுச்சில்னு வந்திருக்கா. பேரனுக்கு மயம் பிள்ளை கட்டி வைக்கணும் ஆசை, மக பிள்ளை. ஆனா இவங்க ஏற்கனவே சொத்து தகராறுல வந்து பேச்சுவார்த்தை ரொம்ப நாளாக கிடையாது. அப்ப அவன் சொல்லியிருக்காரு, பேத்தியை கூட்டாந்து, பேத்தி இங்க வா, பேத்திங்க வா, பேத்தி பேத்திங்க வா, பேத்தி பேத்தியா எதையும் பேசுறாத, நான் அதை சொல்லலை.
தாத்தாவை படுக்க வைக்கிறேன். இல்ல
பேத்தியை பார்த்து வந்து அப்பத்தான் இந்த தாத்தா சொன்னாரு, அடியே பேத்தி மணி மேல உன்னைய பார்த்து ரொம்ப நாளாச்சு.
சொல்லுங்க தாத்தா. நானும் ஆச்சு ரொம்ப நாள் ஆச்சு தாத்தா.
ஏன்னா அதனால உன்னை பார்க்கும்போது எனக்கு எப்படி தெரியுது தெரியுமா, அந்த மேல 2 கிலோ பொந்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு.
எப்படி தெரியுது?
மேல 2 பந்து கீழே ஒரு பொந்தையும் பார்க்கணும்னாரு.
தாத்தா பேத்திக்கிட்ட.
ஆமா,
நல்ல தாத்தாவா இருக்காரு.
ஏய் போடி முதல்ல உன் புத்தி.
அது நல்ல தாத்தா இல்ல, கொள்ளு தாத்தா.
அப்பத்தான் கோவப்பட்டு இந்த பிள்ளை அழுதுகிட்டு ஓட்டமா ஓடி போய் அவங்க அம்மாட்ட போய் சொல்ல, இந்த மாதிரி நான் போறேன், தாத்தா வந்து மடியில உட்கார வச்சு போய் கூப்பிட்டவரு தொண்டை கிழிஞ்சுக்கிறதுக்கு நீங்க சொன்னீங்க, அந்த ஆள் இப்படி கேட்டுக்கிட்டு இருக்காருன்னு சொல்லி இந்த பிள்ளை மனம் கலங்கி அழுதுச்சு. அப்பத்தான் எல்லாரும் சொந்த வந்தக்கிட்டு இப்படி ஒரு வார்த்தையை படிச்சு பிள்ளைட்டு சொல்லிவிட்டு என்னப்பா சொல்லும் போது, அட ஏன்டா உங்களுக்கு புரியாம தெரியுங்க ஆத்தா, நீங்க வந்து இன்னைக்கு சாவு செத்து போகணும்னு சொல்லித்தான் நீங்க பால் ஊத்துனால வந்திருக்கிறீங்க. இதுக்கு முன்ன வந்து அக்கா அண்ணன் பிள்ளைங்க தங்கச்சி பிள்ளைங்க பேசிக்கிட்டது இல்லை, எப்படியாவது சொந்த பந்தம் விட்டு கொடுத்துடக்கூடாது அப்படின்றக்காக இந்த பந்துக்களும் அந்த பந்துக்களும், அதே மேலே இரண்டு பந்துக்கள், பூமியில் மேல் வாழக்கூடிய என் மக விட்டு சொந்தமும் என் மய விட்டு பந்துக்களும் ஒண்ணு கூடுனா இவளுக்கு கல்யாணம் நடக்கும்.
இந்த பந்துக்கு இந்த பந்துக்கு
வாய
இது வாலிபால் பந்தாட்டம்ல இருக்கு.
விளக்க சொல்லிட்டு இருக்குமோ அந்த பந்துல நிற்கிறவர். அப்ப இந்த ரெண்டு பந்துக்கள் ஒண்ணு சேரணும், அதை இந்த கண்ணால சாகிறதுக்கு நான் பார்க்கணும், இந்த பிள்ளைக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைங்க. அப்படி ஒருவேளை இந்த ரெண்டு பந்துக்கள் ஒண்ணு மேல இருக்கக்கூடியனா பூமி மேலே இருக்கக்கூடிய இந்த ரெண்டு பந்துக்கள் சேர்ந்துட்டானா எனக்கு உயிர் போயிடும், நான் நல்லபடி நிம்மதியை சேர்ந்துருவேன். அதுக்கு பின்னால கீழே பொந்துக்குள்ள பூமிக்குள்ள என்னை புதைச்சிருங்க. இதுதான் விளக்கம். சரியா? இப்படி நாகரிகமான ஒரு மனிதனுடைய வாழ்க்கை பந்தங்களை பத்தி சுருக்கமா சொல்லியிருக்கா. நல்ல அறிவாளிதாம்மா நீங்க.
போங்க சாமி, உங்களுக்கு தெரியல, தப்பா சொல்றீங்க. இப்ப இவருதான் தாத்தா.
சரி
நான் சொல்ற விளக்கத்தோட செய்முறை விளக்கத்தோட பாருங்க.
ஆலாபனை நேகம் ஆராதனை
ராகம்
அலைபாயுதே தேகம் அனலானதே மோகம் வெண்மேகமே வா வா இதழ் நீரை தூ வெண்மேகமே வா இதழ் நீரை
அனலானதே மோகம் வா வா வெண்மேகமே வா வா இதழ் நீரை தூவ
மன்மத கோவிலில் பாலபிஷேகம்
ஓ வசந்த ராஜா
தேன் சுமந்த ரோஜா என் தேகம் உன் தேசம் என்னாலும் சந்தோஷம் என் தாகங்கள் தீர்த்திட நீ பிறந்தாயோ வசந்த ராஜா தேன் சுமந்த ரோஜா.
ஓ வசந்த ராஜா
அண்ணா, எதற்காக அழைத்தீர்கள்?
தங்கையே, நம்மிடத்திற்கு நாரத மகரிஷி பிரம்மச்சாரியர் இருந்திருக்கின்றார்.
மாணவர் அழைத்தவர்கள் எல்லாம் சொல்லி நான் பெற வேண்டும் அண்ணா.
வாருங்கள் சுவாமி.
சுவாமி வணங்குகிறேன். நல் வாழ்த்துக்களை தர வேண்டும். தாங்களை வாழ்த்துவது வணங்குவது எங்களுடைய முறையாய பண்பு அப்படின்ற காரணத்தினால வாழ்த்தி வரவேற்பு படைவானே. ராகவனே ரமணா ரகுநாத்
ராகவனே ரமணா ரகுநாதா.
பார்க்கடல் வாசா
ஜானகி தேசா
பாடுகின்றேன் பரதா.
ராகவனே ரமணா ரகுநாதா.
கல்லான பெண் கூட உள்நாளே பெண்ணாகி எழுந்தாளே மண்மேலே. கல்லான பெண்
முன்னாலே ஆகி எழுந்தாலே மண்மேலே.
வைதேகிநாதா வடமலைவா வைதேகிநாதா வரம் ஆனந்தாள் வைத்தா.
வடமலை வாசா, வடமலை வாசா,
யாகேசர் உனை நெஞ்சில் பதித்தாரே, சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே.
யாகேசர் உன்னை நெஞ்சில் பதித்தாரே, சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே.
ஸ்ரீராமச்சந்திரா ஸ்ரீராமச்சந்திரா தசரதரா ஆனந்தா
தசரத ராமா அன்பை தா.
ராகவனே ரமணா ரகுநாதா பார்க்கடல் ஜானகி நேசா
பார்க்கடல் வாசா, பார்க்கடல் வாசா
ஜானகி நேசா பாடுகின்றேன் பரதா ராகவனே ரமணா ரகுநாதா.
பாடுகின்றேன்.
மங்களம் உண்டாகட்டும்.
வணங்குகிறேன், நல் வாழ்த்துக்களை தந்தரல சுவாமி. அண்ணே வரம் எதுனா அவத்தா நீ வாங்கிட்டு போ.
வாழ்க பல்லாண்டு.
உங்க நல்லாசி எனக்கு இருந்தா போதும் சாமி.
ஏன்டா இப்படி சாமியை பார்த்து பயப்படுற? அவர் என்ன பூச்சாண்டியா?
நீ முரட்டு முரட்டு வரமா கேளு.
ஏன் சாமி உங்களை பார்த்து பயப்படுற? நீங்க எப்படி சிரிச்ச முகத்தோட இருக்கீங்க?
பயம் இல்ல, இல்ல பயம் கலந்த ஒரு மரியாதை.
மரியாதை.
ஏப்ப என்ன
ஏய்
கிளியாஞ்சொட்டி காஞ்சு போயிருச்சு.
வந்ததுல இருந்து அவன் கிளியாஞ்சட்டின்னே சொல்றியா சாமி?
அவன் அடுப்பு அணைஞ்சு வரும் விசிறாம விடுமா?
ஒரே ஒரு வரம் கொடுங்க சாமி, ஒரே ஒரு வரம்.
என்ன வர வேண்டும்?
அடுத்த பிறவின்னு ஒண்ணு இருந்துச்சு,
அடுத்த பிறவியா? சரி,
என்னை தேன்கூடா படைங்க சாமி.
ஏன் கூடா? ஓ சரி சரி சரி,
அதுல இந்த தேனி,
சொல்லுங்க.
அதுல இந்த ஆண்களை புறம் தேனியாக படைத்து விடுங்கள் சுவாமி.
சரி,
அந்த கூட்டுல இந்த தேனி ஆண்கள் பூரா வந்து என்னோடையே ஒட்டி கொள்ள வேண்டும்.
கவலைப்படாதே. முனைவென்றி மலை மாரியம்மன் மலைச்சாமி புண்ணியத்துல அடுத்த யுகத்துக்கு அடுத்த பிறவிக்கு இந்த யுகத்திலே எல்லா குலவியும் உங்கட்டாலும் உடையுது.
உங்களுக்கும் தெரிஞ்சிருச்சா?
ம் ம்
வந்தது வந்தீங்க, உங்க குழவிய ஒரு தடவை கொடுக்கல கொட்டிட்டு.
வேணாம், ஏற்கனவே கொடுக்க.